எந்நாளும் இன்பம் எங்குமே தங்கட்டும். கடந்த நாட்களில் நான் வழங்கியிருந்த கவிதை போன்று இன்றும் இரு கவிதைகளை தாங்கி வந்திருக்கின்றேன். அதில் ஒன்று உழைக்கும் கரங்கள் ஓங்கட்டும். ஒரு விவசாயி தனக்கு, தன் வீட்டுக்கு, தன் குடும்பம், ஊர், உறவு, உலகு அனைத்துக்குமே உணவினை வழங்கி வருகின்றான். அந்த வகையில் அந்த உழவனை நாங்கள் வாழ்த்துவதும் இல்லை, அவனை கருத்தில் கொள்வதும் இல்லை. உண்மையில் விவசாயி சேற்றுக்குள்ளே காலை வைத்தால்தான் நாமெல்லாம் சோற்றுக்குள்ளே கை வைக்க முடியும். அப்படிப்பட்ட விவசாயியை நாம் வாழ்த்தும் வகையில் ஒரு கவிதையை உங்களுக்கு முன்வைக்கின்றேன். இந்த கவிதை தேசிய தொழிற்சங்க பேரவையினால் நடத்தப்பட்ட போட்டியில் மூன்றாம் இடத்தை பெற்றுக்கொண்டது. உழைக்கும் கரங்கள் ஓங்கட்டும், செய்யும் தொழிலே தெய்வம். சிறகடித்து பறக்கும் போது வானம் தொட்டிடலாம், நல் உறவிருக்கும் போது இன்ப எல்லை தொட்டிடலாம், மழை இருக்கும் போது நல்ல விளைவை பெற்றிடலாம், உழைப்பிருக்கும் போது நல்ல உயர்வை பெற்றிடலாம். பட்டம் பெற்றால் உடனே பகட்டு வேலை தேடும் சுகவாசி, நீ தட்டம் கொண்டு பிச்சை கேட்கும் தருணம் வருகுது உடன் யோசி. சோற்றுக்குள்ளே கையை வைக்க வேண்டுமென்றால் விவசாயி சோ சேற்றுக்குள்ளே காலை வைக்க வேண்டும் என்று உணர்வாய் நீ. பூமி தாயின் மடியில் விதைகள் போட்டால் தானே பயிராகும். சாமி தயவும் மழையும் வெயிலும் உரமும் அதனை உயர்வாக்கும். உயிரை உடலை உறுதி செய்ய உணவுதானே முதலாகும். அவ்வுணவை பெறவே உழவு தொழிலை உயர்வாய் உணர்தல் முறையாகும். மண் வளத்தை பேண இயற்கை பசலை போடும் விவசாயி கண்ட கண்ட பசலை தனையே போடாதிருப்பான் அவன் ஞானி. இயற்கையாக களையகற்றி கிருமி நீக்கி வளமாக்கி வியக்க நல்ல விளைவு பெற்று சிறக்க வைக்கும் அவன் சாமி. பறவை விலங்கால் பயிரை காக்க இரவு முழுதும் விழித்திருப்பான். பயிர்கள் வாடி படுக்கக் கண்டால் பதைத்து நீரை பாய்ச்சிடுவான். பூத்து குலுங்கும் பயிர்கள் தனையே பார்த்து கதைகள் பேசிடுவான். நல் ஊக்கத்தோடு விளைவை பெற்று உலகின் பசியை போக்கிடுவான். பார்த்து பார்த்து பக்குவமாக விளைவை பெறுவான் விவசாயி.
பார்க்கும் நொடியில் விலையை குறைத்து வாங்கும் கள்வன் வியாபாரி. ஏற்றமின்றி இலாபமின்றி எமக்காய் உழைக்கும் சேவைதனை மாற்றமின்றி மீண்டும் தொடரும் மகத்துவம் மிக்க மன்னன் நீ. வேளாண் மக்கள் வாழும் போதொரு நாளும் பஞ்சம் இருப்பதில்லை. வியர்வை சிந்தி விளைவை தரினும் வாழ்வோர் அவரை மதிப்பதில்லை. வேளாண் மக்கள் வாழும் போதொரு நாளும் பஞ்சம் இருப்பதில்லை. வியர்வை சிந்தி விளைவை தரினும் வாழ்வோர் அவரை மதிப்பதில்லை. புதுயுக வாழ்வில் புதுமைகள் தரினும் விதைக்காவிடிலோ உணவில்லை. புதுயுக வாழ்வில் புதுமைகள் தரினும் விதைக்காவிடிலோ உணவில்லை. உணவை தந்த உறவாம் உழவன் உயர்வும் பெறவும் வழியில்லை. உணவை தந்த உறவாம் உழவன் உயர்வு பெறவும் வழியில்லை. ஓடும் முதிரம் தனையே வேர்வை துளியாய் மாற்றி ஓடாக்கி மாயும் உழவன் நாளை உலகில் மகிழ்வாய் வாழ வழியமைப்போம். வியர்வை துளியில் ஓவியமாகி விரைத்த வேளாண் குடிமகனின் உயர்வை தரவே உலகம் முழுதும் உன்னத பணிகள் ஆற்றிடுவோம். வியர்வை துளியில் ஓவியமாகி விதை விரைத்த வேளாண் குடிமகனின் உயர்வை தரவே உலகம் முழுதும் உன்னத பணிகள் ஆற்றிடுவோம். அடுத்த கவிதையாக அமைவது இந்தியாவிலே வெளியிடப்பட்ட கிராமிய தென்றல் என்ற கவிதை நூலில் இடம்பெற்ற ஒரு கவிதை. எனக்கு நம்மாழ்வார் விருது என்ற பட்டத்தை தந்த கவிதை என்றும் கூறலாம். இதன் தலைப்பு சொக்கனும் சொக்கியுமா சோடிதான் சேரலாமா. ஒரு வகையில் கிராமிய பாங்காய் அமைந்த கவிதைகளை தொகுக்கப்பட்டிருந்தது இந்த நூல். அதிலிருந்த கவிதையொன்று உங்களுக்காக. பத்து வயசாகையில புத்தி தடுமாறு முன்ன பத்திரமா சேர்த்து வச்ச பந்தம் இது நம்ம சொந்தம். பத்து வயசாகையில புத்தி தடுமாறு முன்ன பத்திரமா சேர்த்து வச்ச பந்தம் இது நம்ம சொந்தம். சித்தமெல்லாம் உன்னெனப்பு நித்திரையிலும் கனவு, சத்தமிடும் உன் கொலுசும் சுத்தி ஒலிக்குதடி. சித்தமெல்லாம் உன்னெனப்பு நித்திரையிலும் கனவு, சத்தமிடும் உன் கொலுசும் சுத்தி ஒலிக்குதடி. நாவல் மரத்தடியில் நாணத்துடன் பேசினதும் ஆலமரக்கிளையில் ஊஞ்சல் கட்டியாடினதும் கோயில் குளத்தருக கொஞ்சி விளையாடியதும் ஆயுசு உள்ளவரை அடிமனசில நிக்குமடி.
வாசக்கதவருக வழிதோ வளன் வாந்தேங்கி பார்ப்பதுவும், வாசக்கதவருக வந்தேங்கி பார்ப்பதுவும், பேசி நெருங்கிறப்ப பயந்தோடி மறைஞ்சதுவும், காலம் கடந்ததடி காத்ததுவும் போதுமடி, வாச மலர்கொடியே வாட்டுதடி என் மனச. காலம் கடந்ததடி காப்பதுவும் போதுமடி, வாச மலர்கொடியே வாட்டுதடி என் மனச. காசு பணம் இருக்கு, கையோடு தொழில் இருக்கு, வாழும் வயசு வந்து வக்கணையாய் நிக்குதடி. காசு பணம் இருக்கு, கையோடு தொழில் இருக்கு, வாழும் வயசு வந்து வக்கணையாய் நிக்குதடி. சொந்த பிணைப்பிருக்கு சுகம் விட்டு போலாமா? சொந்த பிணைப்பிருக்கு சுகம் விட்டு போலாமா? சொக்கனும் சொக்கியுமா சோடிதான் சேரலாமா? சொக்கனும் சொக்கியுமா சோடிதான் சேரலாமா? பத்தில சித்தம் கொண்டம், பதினஞ்சில் அர்த்தம் கண்டம், இருபதில் இரண்டு மனசும் இறுகிய பிணைப்பில் நின்றம். பத்தில சித்தம் கொண்டம், பதினஞ்சில் அர்த்தம் கண்டம், இருபதில் இரண்டு மனசும் இறுகிய பிணைப்பில் நின்றம். முப்பது நாற்பதென்ன ஐம்பது மாச்சு வயசு, இப்பவும் இனிய காதல் ஏற்றம்தான் நம்ம வாழ்வில். முப்பது நாற்பதென்ன ஐம்பது மாச்சு வயசு, இப்பவும் இனிய காதல் ஏற்றம்தான் நம்ம வாழ்வில். உண்மையிலே காதல் என்பது சிறு வயதில் மட்டுமல்ல, திருமணமான காலத்தில் மட்டுமல்ல, இறக்கும் வரை அந்த காதல் என்ற உணர்வு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுதுதான் அந்த வாழ்வு முழுமையான இன்பமான ஒரு வாழ்வாக அமையும். ஆதலால் நாம் எல்லோரும் எங்களுடைய குடும்பத்தின் மீது அன்பு பாசத்தினை வைத்து எங்களுடைய இணையோடு காதலில் மூழ்கி அவர்களோடு கருத்தொருமித்து வாழ்ந்தால் எங்கள் நாட்டிலே துன்பத்துக்கும் குழப்பத்துக்கும் எந்த விதமான தடமும் இல்லாது ஒளிந்து போய்விடும். அதனால் நாம் எல்லோரும் காதலோடு வாழ்வோம், காதலுக்காய் வாழ்வோம். நன்றி.